செஞ்சிக்கோட்டை மலை மீது அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ கமலக்கன்னியம்மன் ஆலயம் மற்றும் மாரியம்மன் ஆலய பத்து நாட்கள் திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது. இந்த திருவிழாவை முன்னிட்டு பத்து நாட்கள் செஞ்சிக்கோட்டைக்கு அனுமதி இலவசம்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கோட்டை மலை மீது அமைந்துள்ள கமலக்கண்ணி Amman, மலையடிவாரத்தில் அமைந்துள்ள ராஜகாளி Amman மற்றும் எம்ஜிஆர் நகர் பகுதியில் அமைந்துள்ள மகா மாரியம்மன் ஆலய திருவிழா இன்று தொடங்கி வருகின்ற பதினான்காம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை ஆலயம் திறக்கப்பட்டு மகா மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகத்துடன் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. வருகின்ற பதிமூன்றாம் தேதி தேர் திருவிழா நடைபெற உள்ளது. செஞ்சி பகுதியில் வெகு விமரிசையாக நடைபெறும் இந்த திருவிழாவில் கலந்து கொள்ள செஞ்சி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்வது வழக்கம். இந்த ஆலயத்தின் சிறப்பு மலை மீது அமைந்துள்ள கமலக்கண்ணி அம்மனுக்கு எருமை மாடுகள் பலியிட்டு அதன் பிறகுதான் தேர் திருவிழா நடைபெறும். கொடியேற்றும் போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என பக்தி பரவசத்துடன் சாமி தரிசனம் செய்தனர். மேலும் கமலக்கண்ணி Amman திருவிழாவை முன்னிட்டு செஞ்சிக்கோட்டையில் அமைந்துள்ள ராஜகிரி கோட்டையில் கமலக்கண்ணி Amman kovil உள்ளதால் இக்கோவிலில் ஒவ்வொரு வருடமும் பத்து நாள் திருவிழாவில் கோட்டைக்கு வரும் பக்தர்கள், சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் என அனைவருக்கும் இன்றிலிருந்து பத்து நாட்களுக்கு, அதாவது வரும் பதினான்காம் தேதி வரை செஞ்சி ராஜகிரி கோட்டைக்கு இலவச அனுமதி வழங்கியதாக தொல்லியல் துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.